வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு மனுஷன் கல்யாணமாகி ஒரு நல்ல குழந்த பிறந்து அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி அதை வந்து நல்ல முறையில் அதை வந்து செட்டில் பண்ணாதான் அவனோட வாழ்க்கை வந்து நிறைவடைஞ்ச வாழ்க்கையாக இருக்குது. அப்போ தான் அவனோட சன்னதிகள் மேலும் மேலும் வளர்ந்து அவனோட பரம்பரை பேரை காப்பாற்ற முடியும். அப்படி எல்லாருக்குமே என்ன ஆசைன்னா, நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணமாகி நல்லா ஒரு அழகான குழந்த பிறக்கணும்னு ஆசை. புதுசாக கல்யாணமானவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு நல்ல ஆரோக்கியமான அறிவான குழந்தைய பெற்றுக்கணும்னு தான் ஆசை வரும். ஒரு நல்ல குழந்த வேணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதுக்காக என்ன செய்யணும்? ஒரு குழந்த கருவிலேயே திருவுடையார்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குழந்த நல்லா ஆரோக்கியத்தோடணும், நல்ல அறிவுடனும், புத்திசாலியாகவும் பிறக்கணுன்னு தான் எல்லா தாய் தந்தையும் ஆசைப்படுவாங்க. குழந்த வெளியே வர்றதுக்கு முன்னமே ஏன் உருவாகிறதுக்கு முன்னாடியே நாம் அதுக்கு குழந்தை எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி அந்த குழந்தைய வந்து கருவில் இருக்கும்போதே நாம் வந்துட்டு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரு குழந்த உருவாகிறதுக்கு முன்னாடியே அப்பாவோட அம்மாவோட ரத்தம் சேர்ந்து தான் அந்த குழந்த உருவாகுது. அப்போ அப்பாவோட நல்ல எண்ணமும் அம்மாவோட நல்ல எண்ணமும் இருந்தால் தான் அந்த குழந்தையும் நல்ல எண்ணத்தோடையும் நல்ல செயல்களோடையும் நல்ல அறிவோடையும் இருக்கும். ஒரு விதை விதைக்கிறோம்னா அது நல்ல விதையாக இருந்தால் தான் அந்த விதை வந்து வளரும்போது, மரமாக வளரும்போது ஒரு நல்ல அழகான நல்ல பழத்தை கொடுக்கும். அது மாதிரி ஒரு விதை விதைக்கும் போதே நம்ம அதை நல்ல விதையாக விதைக்கணும்னா என்ன செய்யணும்? முதல்ல அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் நல்லா எல்லாருக்கும் நல்லதே செய்யணும், எல்லாருக்கும் உதவி பண்ணுற மனப்பான்மை வேணும், நல்ல எண்ணங்களே இருக்கணும். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றுமே அவங்க தெளிவாக முடிவெடுத்து தெளிவாக செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்த பிறக்கும். நாம் சாதாரணமாக பேசும்போது கூட ஒரு பாசிட்டிவாக எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பாசிட்டிவான எண்ணம் இருக்கணும், பாசிட்டிவாக பேசணும். பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, விதை ஒன்று போட்டால் சொரம் ஒன்று முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி விதைக்கும் விதை நன்றாக இருந்தால் தான் மரம் நல்லாயிருக்கும். கருவில் குழந்த உருவாகிறதுக்கு முன்னமே தாய் தந்தை இருவருமே ஒழுக்கமாக, பொய் சொல்லாமல், யாரையும் ஏமாற்றாமல், திருடாமல், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், எந்த வித தீங்கும் மனசால் கூட நினைக்காம நேர்மையாகவும் நாணயமாகவும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
தன்னால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் செய்து எல்லோரிடமும் அன்பாகவும் கருணையாகவும் இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல குழந்தை பிறக்கும். நிறைய வீடுகளில் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது அவளிடம் கணவனோ மற்ற உறவினர்களோ சண்டை போடாமல் இருக்கணும், அவளை துன்புறுத்தாமல் இருக்கணும். அது அவளை மட்டும் இல்லை, உங்களின் வாரிசையும் ரொம்ப பாதிக்கும். கருவுற்ற பெண் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு அவளை சுற்றி இருக்கிற கணவன் மற்றும் உறவினர்கள் எல்லோரும் அவளை நல்லா பார்த்துக்கணும். கருவுற்ற பெண்ணும் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பெருசாக்கி அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் இருந்தால் அது அவளை மட்டும் இல்லை, அவள் குழந்தையும் ரொம்ப பாதிக்கும். இதெல்லாம் நிறைய பெண்களுக்கே தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் யாரும் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதற்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இல்லாட்டா ரொம்ப சண்டித்தனமாக இருக்குதுன்னா அப்போ மட்டும் வந்து அவங்களுக்கு கோபம் வரும். ஏன் தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய கடவுள் கொடுத்தானோ அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்குவாங்க. ஆனால் இதெல்லாம் கடவுள் கொடுக்கறது கிடையாது. நாம் எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களாம் இருக்கும். குழந்த கருவில் இருக்கும்போதே அதுக்கிட்ட பேசணும், நல்ல பாட்டெல்லாம் கேட்கணும், நல்ல கதையெல்லாம் சொல்லணும், நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், எப்போவும் நாம் சந்தோஷமாக இருக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் செல்லை வச்சுக்கின்னு எதையாவது தேவையில்லாததெல்லாம் பார்த்துட்ருக்கூடாது. அப்புறம் குழந்த பெருசான பிறகு ஒழுங்காக படிக்கலை, புத்திசாலியாக இல்லைன்னா அப்போ மட்டும் வருத்தப்பட்டால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் எந்த குணத்தை கொண்டிருந்தாங்களோ அந்த குணம்தான் நம்மளோட பிள்ளைங்கக்கிட்டேயும் வரும். நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட குணத்தை நம்ம நல்லா வச்சுக்க நம்மளுக்கு முடியும் இல்லையா? இது மாதிரி எல்லா பெற்றோரும் நினச்சி இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல குழந்தைய கொடுத்தா இந்த உலகம் ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். யார் கண்டா உங்கள் குழந்த ஒரு அப்துல் கலாம் போல், ஒரு விவேகானந்தர் போல், ஏன் நம்ம ஐயா வேதாத்திரி மகரிஷி போல் கூட இருக்கலாம். அதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே அப்படின்னு ஒரு பழைய படத்தில் எம்ஜிஆர் பாடுவார். இப்போ நான் அன்னையை மட்டும் சொல்ல மாட்டேன். ஏன்னா தந்தைக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அவரும் சேர்ந்து தான் அந்த குழந்தைய நல்லா வளர்க்க முயற்சி பண்ணணும். ஒரு தாய் தந்தை எப்படி இருக்கிறாங்களோ அந்த குழந்தையும் அது மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்பயும் நீங்கள் மனசை நல்லா வச்சுக்கோங்க, உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் படிங்க, நல்ல பாட்டு கேளுங்க. கணவர்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு வேணுங்கிற எல்லா பணிவிடைகளையும் செய்யுங்க. ஏன்னா உங்கள் அப்பாலாம் அதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு, செஞ்சாங்களோ செய்யலையோ தெரியாது, ஆனால் நீங்கள் செய்யுங்க. அவங்க உங்களோட வாரிசை, உங்களோட உங்கள் குடும்பத்துக்கு வர்ற ஒரு புது உறவை சந்தோஷமாக வரவேற்கணும் இல்லையா? அதனால் அவங்கள ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுங்க. எது அவங்களுக்கு தேவையோ அதை நல்லபடியாக பார்த்து செய்யுங்க. நல்லா வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு அழகான நல்ல குழந்தையா பிறக்கும். கருவுலையே திருவுடைய குழந்தையா பிறக்கணும்னு நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்த பிறக்கும். எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருங்க. நல்ல ஆரோக்கியமான தைரியமான தன்னம்பிக்கையுடைய ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.